Queue storage. So கியூன்னு ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, டேபிள்னு ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது. ஸோ கியூ ஸ்டோரேஜுக்கு பேர் கியூ மெசேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அந்த கியூ மெசேஜை எப்படி நம்ம கிரியேட் பண்ணுறது? ஓகேவா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுங்கள், முதல்ல ஸ்டோரேஜ் அக்கௌண்ட் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். நான் ப்ரீவியஸாக கிரியேட் பண்ணி வச்சுருக்க அதே ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் ஸ்டோரேஜ் ப்ரௌசர் அப்படி இல்லைன்னா டேட்டா ஸ்டோரேஜ் ரெண்டுலேயும் போகலாம். கொஞ்சம் நான் ஸ்டோரேஜ் ப்ரௌசருக்குள்ளே போகிறேன். நம்ம ப்ரீவியஸாக பண்ண எக்ஸசைஸில் டேட்டா ஸ்டோரேஜில் போய் அக்சஸ் பண்ணியிருப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா ஸ்டோரேஜ் ப்ரௌசரில் போயிட்டு சேம் அதே ரிசோர்ஸை அக்சஸ் பண்ண போகிறோம். ஸோ இதில் நம்ம பிளாக் கண்டெய்னர் பண்ணிட்டோமா ஆல்ரெடி? அதை கிளிக் பண்ணுங்கள். பிளாக் கண்டெய்னர் கிளிக் பண்ணினா நம்ம கிரியேட் பண்ணது எல்லாமே இருக்குது, இருக்கா அங்கே உள்ள? ஓகேவா? ஸோ அதே அக்கௌண்ட்டுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ நம்ம பண்ண போகிறது பிளாப் கிடையாது, கியூ ஸ்டோரேஜ். கீழே பாருங்கள், இந்த லெஃப்ட் சைடு நேவிகேஷன் பேனில் கியூ ஸ்டோரேஜ் இருக்குது, இருக்கா? கியூஸ்னு இருக்கும். அந்த கியூவை கிளிக் பண்ணுறீங்க. ஓகேவா? ஸோ கியூவை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி ஆட் கியூ அப்படின்னு ஆப்ஷன் வரும். எனக்கு பேஜ் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருக்கிறதுனால இந்த பேஜ் என்ன பண்ணிக்கிறேன், நான் இதெல்லாம் மினிமைஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ மினிமைஸ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான கியூ மட்டும் இங்கே ஓப்பன் பண்ணிக்கிறேன். இல்லை உங்களுக்கு எதுவும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வேணும் அப்படின்னா இந்த பேஜில் வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் நான் என்ன பண்ண போகிறேன், கியூ ஆட் பண்ண போகிறேன். ஸோ கியூ ஆட் பண்ணுறதுக்கு இங்கே ஆடு கியூ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஆடு கியூ கொடுக்குறேன். ஸோ கொடுத்துட்டு இப்போ கண்டெய்னர் கிரியேட் பண்ண மாதிரி தான். ஸோ கியூக்கு ஒரு நேம் கொடுக்கணும். ஸோ ஏதோ ஒரு நேம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு கிரீட்டிங் தான் கிரியேட் பண்ண போகிறேன். கிரீட்டிங்ஸ். ஸோ நான் கிரீட்டிங்ஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த கியூக்கு நேம் வந்து கிரீட்டிங்ஸ் அப்படின்னு நேம் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓகே பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரீட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு கியூ கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இப்போது நம்ம இந்த கிரீட்டிங்ஸ் அப்படிங்கிற கியூக்குள்ளே போயிட்டு மெசேஜை ஆட் பண்ண வேண்டியதான். ஸோ நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறேன், இந்த கிரீட்டிங்ஸ் அப்படிங்கிற கியூ கண்டெய்னரை ஓப்பன் பண்ணுறேன்.
இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா எதுவுமே இருக்காது, ஏன்னா நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ இப்போ ஒரு ஃபோல்டர் மட்டும் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால எதுவுமே இருக்காது. இப்போது மெசேஜை நீங்கள் ஆட் பண்ணணும். இங்கே ஆட் மெசேஜ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. ஸோ ஆட் மெசேஜ் கொடுக்குறேன். ஸோ ஆட் மெசேஜ் கொடுத்ததும் உங்களுக்கு இங்கே என்ன மெசேஜ் டைப் பண்ண போகிறீங்களோ அதுக்கான டெக்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. மறுபடியும் திரும்ப நான் வரேன், ஆட் மெசேஜ். ஓகேவா? ஸோ நம்ம கிரியேட் பண்ண கியூ, அந்த கியூ இருக்குது, அதை கிளிக் பண்ணி உள்ளே வரேன். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஆட் மெசேஜ். ஸோ இங்கே நான் கிரீட்டிங் சொல்லிட்டேன் அப்படின்னால முதல்ல குட் மார்னிங் அப்படிங்கிறத டைப் பண்ணிக்கிறேன். இப்போ குட் ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு, நான் காலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ குட் மார்னிங் கொடுத்துட்டேன். ஸோ எக்ஸ்பயர்ஸ், இப்போ இந்த மெசேஜ் எப்போ எக்ஸ்பைரி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மினிட்ஸில். ஸோ யூனிட்டை மினிட்ஸில் மாற்றிக்கிறேன். எனக்கு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மெசேஜ் எனக்கு எக்ஸ்பைரி ஆகணும். ஸோ 5 நிமிஷம் கொடுத்துக்கிறேன். ஓகேவா? ஸோ இந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணக்கூடாது. மெசேஜ் நெவர் எக்ஸ்பயர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்கக்கூடாது. ஸோ அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த மெசேஜ் எக்ஸ்பயர் ஆகாமல் இந்த ஃபோல்டருக்குள்ளேயே இருக்கும். ஸோ நமக்கு எக்ஸ்பைரி ஆகணும் எவ்வளோ நேரத்தில் அப்படின்னா 5 நிமிஷத்தில். அடுத்தது ஓகே கொடுக்குறேன். இந்த மெசேஜ் வந்து ஆட் ஆகிடும் இங்கே. ஸோ குட் மார்னிங் மெசேஜ் 5 நிமிஷம் வரைக்கும் ஆக்டிவ்ல இருக்கும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக டெலீட் ஆகிடும். ஓகேவா? ஸோ அடுத்த மெசேஜ் கொடுக்குறேன். ஸோ அடுத்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா குட் ஆஃப்டர்நூன். ஸோ இது என்ன பண்ணும், அதே 5 நிமிஷம் கொடுத்தீங்கன்னா ஒரே சமயத்தில் எல்லா மெசேஜும் வந்து எக்ஸ்பைரி ஆகிடும். நான் இதை 6 நிமிஷம் கொடுக்குறேன். ஸோ ஃபர்ஸ்ட் மெசேஜ் 5 நிமிஷம், செகண்ட் மெசேஜ் 6 நிமிஷம். ஸோ அடுத்தது மறுபடியும் ஆட் மெசேஜ் கொடுக்குறேன், குட் ஈவினிங். இப்போ நான் கொடுக்க போகிற டைமிங் வந்து 7 நிமிஷம். அடுத்தது திரும்ப அடுத்த மெசேஜ் ஆட் பண்ணுறேன். இதுக்கான டைமு 8 நிமிஷம். ஸோ 5 நிமிஷத்தில் ஆரம்பித்து 5 நிமிஷத்தில் ஒரு மெசேஜ், 6 நிமிஷத்தில் ஒரு மெசேஜ், 7 நிமிஷத்தில் ஒரு மெசேஜ், 8 நிமிஷத்தில் ஒரு மெசேஜ். ஸோ கடைசியாக குட் நைட்.
கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுத்துட்டு வெயிட் பண்ணுவோம். ஸோ இப்போது நம்ம கொடுத்த டைமிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இது ஆட்டோமேட்டிக்காக எக்ஸ்பைரி ஆகும். இதை வச்சு நம்ம பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ஜஸ்ட் இப்படின்னு ஒரு ஸ்டோரேஜ் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். அந்த மெசேஜ் அங்கே ஸ்டோரேஜ் அக்கௌண்ட்டில் எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறோம், அவ்வளோதான். இதனால் எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஒரு ஸ்டோரேஜ் இருக்குது, அவ்வளோதான். ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மெசேஜ் பார்த்தீங்கன்னா 2/2. ஸோ 2/2க்கு இந்த மெசேஜ் எக்ஸ்பைரி ஆகும். ஸோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ 1:59 ஆகுது. இன்னும் 3 நிமிஷத்தில் ஃபஸ்ட்டு மெசேஜ் எக்ஸ்பைரி ஆகும். அடுத்த நிமிஷம் அடுத்தடுத்த மெசேஜ் ஒரு நிமிஷம் கேப்பில் எல்லாமே எக்ஸ்பைரி ஆகும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்கணும். ரெஃப்ரெஷ் பண்ணாமல் அப்டேட் ஆகாது. ஸோ நீங்கள் 2/3 2/2 ஆனதுக்கப்புறம் 2/2 23 செகண்டுக்கு அப்புறம் ரெஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா இந்த மெசேஜ் எக்ஸ்பைரி ஆகிடும். ஸோ அந்த டைம் தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
இப்போ டைம் 2:02 ஆயிடுச்சு. இன்னும் 23 செகண்ட் ஆயிடுச்சா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறோம். ஸோ இன்னும் 23 செகண்ட் ஆகலை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ அந்த குட் மார்னிங் அப்படிங்கிற மெசேஜ் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. ஓகேவா? அடுத்த எக்ஸ்பைரேஷன் எப்போ ஆகும் அப்படின்னா 2/3, அதாவது கிட்டத்தட்ட 2/4க்கு, 2/4 ஆகிறதுக்கு ஒரு செகண்டுக்கு முன்னாடி இது எக்ஸ்பைரி ஆகும். ரெஃப்ரெஷ் பண்ணணும். ஸோ ரெஃப்ரெஷ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அடுத்த மெசேஜும் இப்போ டெலீட் ஆகிருக்கணும். ஸோ 2 மெசேஜ் டெலீட் ஆகிடுச்சு. 2/5 இன்னும் ஆகலை. ஸோ ஆகிற வரையும் பார்ப்போம். ஸோ மறுபடியும் ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்குறேன். ஸோ எல்லா மெசேஜ் ரெஃப்ரெஷ் பண்ணும்போது டெலீட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம கிரியேட் பண்ண கியூ மெசேஜ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.